கோயிலில் வந்து திருவாசகம் படிக்கிற மாதிரி வீட்லேயும் படிக்கலாம், அதில் பலன் இருக்குது. ஆனால் அந்த பலனை உணர்ற அளவுக்கு அந்த ஃபேமிலி மெம்பர்களோ அதை முன்னெடுத்துட்டு போகிறவங்களோ அந்த நிலையில் இருந்தால் தான் அவங்கள வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து அந்த திருவாசகங்களை படிக்கும்போது ஒரு பலன் கிடைக்கும். அது ஒரு மகா மந்திரம். இதையெல்லாம் இன்றைய நிலையில் இன்றைக்கி யாருமே ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லை. பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறதுனால உண்மையான ஆன்மீகம் வியாபாரமாக மாறிடுச்சு. நம்ம ஆன்மீகத்தில் வந்து சாதி மத இன மொழிக்கு அப்பால் பட்டது அதெல்லாம் ஒரு உயர்ந்த வாக்கியமுங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியிலேயே இந்து சமூக மக்களும் கூட பள்ளி வாசலுக்கு போகிறது உண்டு. குழந்தைகள் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் அவங்களுக்கு தேவையானதை உடம்புக்கு சரியில்லைன்னா அங்கேயுமே வைத்தியம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜட்ஜுக்கு கொண்டு போகிறதும் உண்டு. சராசரி மனிதனுக்குள்ளெல்லாம் இந்த சாதி மத பேதத்தெல்லாம் அவங்க யாருமே பேதமாக பார்க்கறதில்ல, எல்லாம் சகோதரமாக தான் வாங்குறாங்க. அரசியலுங்கிற அடிப்படையில் தான் இது சாதி இனங்களெல்லாம் தூண்டி விட்டுட்டு அரசியல்வாதி பண்ணுற அத்தனை கூத்தும் ஆன்மீகத்தையுமே அப்படி பண்ணிட்டாங்க, அரசியலையும் பண்ணிட்டாங்க. அதனால தான் அரசியல் அமைப்பு சட்டமே வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சாதாரணமாக பெரும்பாலும் மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் மொட்டை அரசியல் பேசிட்டு தான் எல்லா பெரும்பாலும் அப்படி தான் இருக்கிறாங்க. புள்ளி விவரமான அரசியலை பற்றி யாரும் பேசுறதில்ல.